நம்ம தமிழ் மண்ணோட மைந்தன் cp radhakrishnan அவர்கள் வந்து இன்னைக்கு துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கிறாரு. இது தமிழரா நம்ம எல்லோருமே பெருமைப்படக்கூடிய தருணமா இருக்கு. சோ இவர் வாங்கியிருந்த வாக்குகள் இங்கதான் வந்து சர்ப்ரைசிங்கான நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ ஆக்சுவலி இவர் வாங்க வேண்டிய வாக்குகள் வந்து நானூத்தி முப்பத்தி எட்டு. பட் ஆனா இவர் வாங்கியிருக்க வாக்குகள் வந்து நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள். சோ இது எப்படி நடந்துச்சு, who is that black sheep அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்துடலாம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. நம்ம தமிழ் மண்ணுடைய மைந்தன் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த செல்வம் அப்படின்னு சொல்லலாம். சோ cp radhakrishnan அவர்கள் வந்து நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. இன்னைக்கு அவர் இந்தியாவோட பதினைந்தாவது துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்கிறார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய சர்ப்ரைசிங்கான எலமெண்ட்ஸ் இருக்கு. என்னன்னா மொத்தம் இருக்கக்கூடிய வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் எழுநூத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள் இருக்கு. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் வந்து cp radhakrishnan அவர்கள் பெற்றிருக்காங்க. முந்நூறு வாக்குகள் வந்து சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் பெற்றிருக்காங்க. ஸோ பதினைந்து வாக்குகள் செல்லாத வாக்கு. செல்லாத வாக்குனா மக்கள்து அப்படின்னு நினைச்சிடாதீங்க, எம்பிகளே செல்லாத ஓட்டு போட்டிருக்காங்க. அது யாரா இருக்கும்ன்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, அது அப்புறம் பார்க்கலாம். அதோட சேர்த்து பதினாலு பேர் ஓட்டு போடல. இதுல பிஜு ஜனதா தள சேர்ந்த சிலருமே ஓட்டு போடல, சுயேட்சையாவா இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து ஓட்டு போடல அப்படின்னு சொல்லப்படுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மொத்தமே பாஜக பாஜக சார்புடைய அந்த இதர கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்த்தா வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி இருபத்தி நா ஏழு பிளஸ் பதினோரு வாக்குகள் சேர்த்தா மொத்தம் நானூத்தி முப்பத்தி எட்டு வாக்குகள் தான் வந்து நியாயப்படி பார்த்தோம்னா பாஜகவுக்கு வரணும். ஏன்னா அவங்களோட வேட்பாளர் தான் இந்த cp radhakrishnan அவர்கள். பட் ஆனா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் வந்து பெற்றிருக்காரு. பதினோரு வாக்கு யாருதுப்பா அப்படிங்கிற சர்ப்ரைசிங்கான கேள்விதான் இப்ப எல்லோர் மத்தியிலும் இருக்கு. Who is that black sheep, யார் அந்த பதினோரு வாக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசாரணை போயிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த ஜோதிமணி பேர்லாம் அடிப்படுது. அந்த அம்மா கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க, ஒருவேளை ஜாதி பாசத்துல கூட ஓட்டு போட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு டாக்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ யார் இவங்க அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. ஸோ இதுக்கு ரொம்ப சீரியஸான ஆன்சரா நம்ம தேடணும் அப்படின்னா அவர் சில ஸ்டேட்ல கவர்னராகவும் இருந்திருக்காரு இல்லையா? ஸோ அங்க அவருக்கு வந்து ஒரு இணக்கமான போக்கு அப்படிங்கிறது இருக்கு. இவர் ரொம்ப நேர்மையானவர், திறமையானவர், அன்பானவர் அப்படிங்கிற பேரும் இவருக்கு இருக்கு. ஸோ அதனால கூட அந்த ஆஹ் மாட்டான் தோட்டத்துல இருந்தாலுமே வந்து ஸோ அவருக்கு அந்த வாக்குகள் வந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ எது எப்படியோ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இன்னைக்கு இந்தியாவோட துணை ஜனாதிபதியா பதவியில அமர்ந்துட்டாரு. இது எல்லோருமே நம்ம பெருமைப்படணும். ஸோ குறிப்பா இந்த இடத்துல நம்ம சொல்ல போற முக்கியமான விஷயம் என்னன்னா தொண்ணூத்தெட்டு சதவீத வாக்கு பதிவானது நடந்திருக்கு. ஸோ ஆப்சன்ஸ் அப்படின்னு எடுத்தோம்னா பதினாலு பேர் மட்டும்தான் வாக்களிக்கல. மற்றபடி பாத்தீங்க அப்படின்னா ninety eight percent turn out வந்து இருந்திருக்கு. அதுவே வந்து வரே வா அப்படின்னு சொல்ற மாதிரியான விஷயமா தான் பார்க்கணும். அதோட சேர்த்து வழக்கம் போல திமுக நாங்க தான் தமிழ் மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், தமிழுக்கு சொந்தக்காரர்கள்னு ஓயாம சொல்ற திமுக வந்து புறக்கணிச்சுதான் செஞ்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்த்த cp radhakrishnan அவர்களுக்கு திமுக வாக்களிக்கவே இல்லை. ஒரு தமிழரை கொண்டு போய் ஜனாதிபதி பதவியில உட்கார வச்சிருக்காரு நம்ம நரேந்திர மோடி அவர்கள். பாஜக எப்போதுமே தமிழருக்கு எதிராக இருக்கு, இந்துக்களுக்கு எதிராக இருக்கு, இல்ல இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குன்னு ஏதேதோ கலர் கலரா சொன்னாலுமே ஒவ்வொரு தடவையும் தமிழர்களை பெருமைப்படுத்தக்கூடிய விஷயத்தை வந்து பாஜக அரசாங்கம் செய்யுது. அதுலயும் குறிப்பா மோடி அவர்கள் தமிழர்கள் மேல வச்சிருக்க அந்த அன்பு இருக்கு இல்லையா, சோ அதை வந்து நம்ம அளவிடவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து தமிழ் மேல வந்து அவங்க வந்து அக்கறை காட்டுறாங்க. ஆனா நாங்க தான் தமிழுக்கு வந்து ஓனர்ஷிப் வாங்கி வச்சிருக்கோம்னு சொல்ற திமுக வந்து அன்னைக்கு அப்துல் கலாம் அவர்களை நிராகரிச்சதா இருக்கட்டும், இன்னைக்கு cp radhakrishnan அவர்களை நிராகரிச்சதா இருக்கட்டும், ரெண்டுமே ஒன்னாதான் பார்க்கப்படும். திருப்பூர்ல தன்னுடைய வாழ்க்கைய ஒரு ஆர் எஸ் எஸ் காரியகர்த்தாவா இல்ல ஆர் எஸ் எஸ் ஓட சுயம் சேவக்கா வந்து ஆரம்பிச்சவர் தான் நம்ம cp radhakrishnan அவர்கள். ஸோ அவருடைய உழைப்பு, அயராத உழைப்பு, டெடிகேஷன் அண்ட் லீடர்ஷிப் வந்து அவரை எந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு கடினமான உழைப்பு, பல ஆண்டு காலம் வந்து எல்லா தலைவர்களோட நட்போடும் ஆப்போசிட் கூடாரத்துல இருக்கவங்க கூட போற்றக்கூடிய வகையில தான் cp radhakrishnan அவர்கள் இருந்தாங்க. ஸோ இப்படி இருந்தா நம்மளால அந்த உச்சபட்ச பதவியை அடைய முடியும். அதுவும் குறிப்பா பாஜக போன்ற கட்சியில அது ரொம்ப ரொம்ப சாத்தியம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆஹ் அவருடைய இந்த பயணம் அப்படிங்கிறது குறிப்பா மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறது அவரோட பணிவும் ஏழைகளுக்காக அவர் செஞ்ச சேவையும் அவரோட பொறுமையும் தான் அவர் இந்த இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சிருக்கு அப்படின்றத அவர் கோட் பண்றாரு. நம்மளும் நிறைய அவருடைய இந்த பதவியேற்பு விஷுவல்ஸ் எல்லாம் நிறைய நம்ம பாக்குறோம்.
Chandrapuram Ponnusamy Radhakrishnan,
Do swear in the name of God
do swear in the name of God
that I will bear true faith and allegiance
that I will bear true faith and allegiance
to the Constitution of India
to the Constitution of India
as by law established,
as by law established,
and that I will faithfully discharge the duty
and that I will faithfully discharge the duty
upon which I am about to enter.
upon which I am about to enter.
Congratulations.
So எல்லோருமே எல்லா சைட்ல இருந்தும் ரொம்ப உற்சாகமா இருக்காங்க. குறிப்பா கொங்கு மண்டலத்துல சேர்ந்தவங்க எல்லாம் வந்து பயங்கர உற்சாகமா இருக்காங்க. சில பேர் வந்து அவங்க அம்மா கிட்ட எல்லாம் வந்து போய் பேட்டி எடுத்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, உங்க புள்ள இது மாதிரி துணை ஜனாதிபதி ஆயிருக்காரு, நீங்க அந்த விஷுவல் எல்லாம் பாத்தீங்களா? அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, எங்க வீட்டுல கரண்ட் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு எளிமையா இருக்காங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்களையும் சொல்லுவாங்க, இத்தனை ஆண்டு காலம் சிஎம்மா இருந்து பிரைம் மினிஸ்டரா இருந்தோம், ரொம்ப ஒரு எளிமையான வாழ்க்கை. அவங்க தாய், அவங்களோட சகோதரர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப எளிமையான வாழ்க்கையை வாழ்றாங்க. இங்க இருக்கக்கூடிய திமுக குடும்பம் பெரிய குடும்பம் மாதிரி இல்லாம எவ்வளவு அழகா அந்த அம்மா சொல்றாங்க, எங்க வீட்டுல கரண்ட் இல்ல அப்ப வரும்பொழுது அப்படின்னு சொன்னாங்க. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நாட்டுக்காகவே தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய சுயம் சேவகர்கள் இவங்களால மட்டும்தான் சாத்தியம் அப்படின்னு சொல்லலாம். cp radhakrishnan அவர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து அக்டோபர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து திருப்பூர்ல பிறந்தவர். ஸோ அதோட சேர்த்து அவர் வந்து ஆர் எஸ் எஸ் காரியகர்த்தாவா ரொம்ப காலம் பணியாற்றாரு.
மக்களவையில இரண்டு முறை கோயம்புத்தூர் மக்களை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்காரு. நாடாளுமன்றத்துல ஜவுளித்துறை நிலைக்குழுல தலைவராகவும் பொதுத்துறை நிறுவனங்கள்ல மற்றும் நிதி உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. அவர் ஐக்கிய நாடு சபையில பொது சபைக்கான இந்திய நாடாளுமன்ற குழுல இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பங்கேற்றாரு. அதோட சேர்த்து தாய்வானுக்கு போன முதல் இந்திய குழுவுல வந்து அவர் இடம்பெற்றிருந்தாரு. தமிழ்நாட்டுல cp radhakrishnan அவர்கள் பாஜகவின் மாநில தலைவராக வந்து ரெண்டாயிரத்தி நாலு முதல் ஏழு வரைக்கும் வந்து இருந்தாரு. அந்த டைம்ல அவர் பண்ண அந்த ரத யாத்திரை ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றது. அவரோட தலைமையில தான் நடந்துச்சு. கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் மற்றும் தொண்ணூத்தி மூணு நாட்கள் வந்து இந்த ரத யாத்திரை நடத்தினாரு. இது ரொம்ப பேசும் பொருளா இருந்துச்சு அந்த காலங்கள்ல. அதோட சேர்த்து அதுக்கு பின்பாக வந்து கேரளாவில பாஜகவின் அகில இந்திய பொறுப்பாளராக இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அவர் இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் வந்து ஜார்க்கண்டுக்கு ஆளுநரா பொறுப்பேற்கிறாரு. ஸோ இப்படி அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து பொறுமையா ஒவ்வொரு கட்டத்திலையும் எல்லோராலும் வந்து வந்து போற்றக்கூடியவர். எதிர்கட்சியில இருக்கவங்க கூட வந்து அவரோட சுமூகமான ஒரு போக்கை வந்து கையாளுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பொறுமையான ஒரு நபர், பணிவான ஒரு நபர் அப்படின்னு எல்லோராலும் அன்பா அழைக்கப்படுறது. அதோட சேர்த்து இன்னொரு பெருமையை cp radhakrishnan அவர்களுக்கு இருக்கு. என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் தமிழ்நாட்டில இருந்து போய் துணைத் தலைவரா இருந்தாங்க, குடியரசு துணைத் தலைவரா இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து cp radhakrishnan அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து போய் துணைத் தலைவரா ஆகுறாரு. ஸோ இது வந்து as a தமிழனா நம்ம வந்து எல்லோருமே ரொம்ப பெருமைப்படக்கூடிய தருணம். அவருடைய அந்த டெடிகேஷன் ஆஃப் ஒர்க் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம இந்த ஓட்டிங் பேட்டர்ன்லயே பார்க்கலாம், பதினோரு வாக்குகள் வந்து ஆப்போசிட் கூடாரத்துல இருந்து cp radhakrishnan அவர்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா அவர் எப்படியான ஒரு நபராக இருப்பாரு, ஒரு தன்மையான மனிதர், பணிவான நபரா இருப்பாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ ஒரு தமிழர் போய் அந்த இந்திய குடியரசு துணைத் தலைவரா அமர்ற இந்த தருணத்தை நம்ம தமிழரா எல்லோருமே கொண்டாட வேணும். அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயமா தான் இதை பார்க்கப்படணும். நம்ம ஒரு தமிழரா வந்து அவருடைய இந்த பதவியேற்பு விழாக்கு ஒரு வாழ்த்தை சொல்லிடலாம். உங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.